வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னதுன்னா குழல் புட்டு, சிறுபயிறு அப்பளம், மத்தியானத்துக்கு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, உள்ளி எல்லாம் போட்டு வெள்ளை குழம்பு மாதிரி வச்சுருந்தேங்க. புடலங்காய் பொரியல். காலையில் எழுந்திரிச்சி குழல் புட்டுக்கு சம்பா புட்டு மாவு இருந்துச்சு. அதில் கொஞ்சோண்டு வெந்நீரை கொதிக்க வச்சு நல்லா கரண்டி வச்சு கிண்டிட்டு கொஞ்சம் தேங்காவும் கொஞ்சம் மாவும் உள்ளே போட்டு போட்டு குழலுக்குள்ளே போட்டு அவிச்சு, சரி ஒரே இட்லி தோசை வேண்டாம்னு இன்றைக்கி ஒரு குழல் புட்டு வைப்போம்னு அவிச்சு வச்சு. சம்பா புட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே, அதனால சரி ரைட்டு இன்றைக்கி சம்பா புட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி அவிச்சாச்சு. அது வந்து கொஞ்சம் கொதிக்கிற வெந்நீரில் நல்லா போட்டு நம்ம கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கரண்டி வச்சு நல்லா பிறுபிறுன்னு கையில் இப்படி வச்சா கொழக்கட்டை மாதிரி இப்படி வரணும். லைட்டாக வந்துருச்சு, கொழக்கட்டை மாதிரி வரக்கூடாது, லைட்டாக அந்த உருண்டை உருண்டையாக வரணும். வந்துட்டுனா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தேங்காய் திருவி போடணும். ஃபஸ்ட்டு தேங்காய், அடுத்து அரிசி மாவு, அந்த சம்பா மாவு, ரெண்டாவது கொஞ்சோண்டு தேங்காய், அப்படியே லாஸ்ட்டும் தேங்காய் போட்டு நம்ம வேக வச்சிடணுங்க. குக்கரில் குக்கர் மேலே அதை வச்சுட்டோம்னா குழல் புட்டு ரெடி. ரெண்டாவது மத்தியானம் சமையலும் ரெடி பண்ணிடுவோமே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் நறுக்கி கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி வச்சுருந்தேன். சாதம் அடுப்பில் போட்டு அது வெந்துக்கிட்டு இருக்குது. நறுக்கி கட் பண்ணி அதை வேக போட்டேன். வேக போட்டதும் ரெண்டாவது புளி கொஞ்சோண்டு நனைய போட்டிருக்கேன். புளி நனைய போட்டோன்னே புடலங்காவும் நல்லா தொளி சீவி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான உள்ளி, தக்காளி வச்சுருக்கேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நான் காய் வெந்துடும். காய் வெந்தப்பையே கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி போட்டு புளி கரைச்சி ஊற்றி வேக போட்டுறணும். வேக போட்டோடனே அது காய் வெந்துக்கிட்டே இருக்கும். காய் கொஞ்சம் நல்லா வெந்து முடித்தோடனே நம்ம தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு ரெண்டாவது நம்ம அந்த காய் வெந்தோடனே உள்ளி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கதையும் போட்டு எல்லாம் போட்டு வேக வைக்கணும். வேக வச்சோடனே கரெக்டாக நல்லா மசால் வாடை போய் கொஞ்சம் கட்டியாக கொழ கொழன்னு வந்தோடனே அடுத்து சட்டியில் ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி, நான் வந்து வெள்ளை குழம்பு மட்டும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு கருவேப்பிலையும் உரித்து போட்டு தாளித்து வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அங்கே சாதமும் வெந்துக்கிட்டு இருக்குது, இங்கே குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது புடலங்காய்க்கு என்ன செய்யணும்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறதுல நான் என்ன செஞ்சேன்னா, தூள் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, தூள் உப்பை போட்டு நல்லா விரவி வச்சுட்டேன். ஏன்னா அதில் உப்பு கொஞ்சம் பிடிக்கட்டும் அப்படின்ட்டு நல்லா விரவி வச்சாச்சு. விரவி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா, தேங்காய் எண்ணெய் போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அந்த வெங்க வெங்காயம் கொஞ்சோண்டு போட்டு, ரொம்ப வேண்டாம், புடலங்காய் பொரியலுக்கு வந்து குறையா கட் பண்ணி வச்சுருந்தா போதும். போட்டு கொஞ்சமாக போட்டுட்டு அந்த புடலங்காய் தூக்கி போட்டு என்ன செய்யணும்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சோடனே அதுக்கப்புறம் அந்த மிளகாக்கு அந்த புடலங்காய்க்கு தேங்காய் கொஞ்சோண்டு திருவி வச்சுருப்பேன். தேங்காய், ஒரு மிளகா, ஜீரகம், மஞ்சப்பொடி போட்டு ஒரு திருக்கு தான். ஒரு திருக்குனா கொஞ்சம் பிறு பிறு பிறுபிறுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அதை போட்டு கிண்டி இறக்கி வச்சிடணுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இதுதான் சமையலுங்க. புடலங்காய் புளிக்குழம்பு, புடலங்காய் பொரியல், குழல் புட்டு தாங்க இன்றைக்கி. சிம்பிளாக முடிச்சாச்சு. டெய்லி ஒவ்வொரு குழம்பா வித்தியாசமாக வைக்கிறதுக்கு என்ன செய்ய, ஏதாவது ஒரு குழம்பு வைக்கணுமே, அதனால் இன்றைக்கி வச்சாச்சு. நான் இப்படி தான் இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கேங்க. என்னோடய குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். எல்லாத்தையும் எடுத்து சாதத்தெல்லாம் சாதம் குழம்பு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. புடலங்காய் ஒன்று எடுத்து வச்சாச்சு, குழம்பும் தனியாக போட்டு வச்சாச்சு. சாதம் ரெடி, குழம்பு ரெடி, பொரியல் ரெடி.